ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்சலா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம மகர ராசிக்கு மார்கழி மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம் மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு நல்ல மாதம்தான் ஏன்னா அஞ்சு குடையவரும் பத்து குடைவரும் உங்களுக்கு சுக்கரனாக இருக்கார் உங்கள் ராசிக்கு சுக்கரன் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அவர் இந்த மாதம் உங்களுடைய ராசியிலே இருக்கார் அதே மாதிரி அஷ்டமாதிபதி பன்னெண்டில் வந்து மறைஞ்சிட்டாரு இந்த மாதம் எப்படி இருக்கு பாருங்கள் கெட்டவங்க செய்றவங்களும் ஒரு இடத்துல போய் ஓரமாக ஒதுங்கிட்டாங்க நல்லது சேரல தானா தேடி வருது அது மாதிரி தான் வச்சுக்கோங்களேன் மகர ராசிக்கு கடவுளுடைய அருளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மார்கழி மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ பிரம்மமுகூர்த்த வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் உங்கள் நாள் எத்தனை நாள் முடியுதோ அத்தனை நாள் வந்து மார்கழி மாதத்துல பண்ணுங்க ஏன்னா தேவர்களுக்கும் இதுதான் வந்து காலை விடியற் காலையா இருக்குது அவங்க தெய்வ வழிபாட்டை முடிச்சிட்டு வரக்கூடிய அந்த காலகட்டமாக இருக்கனால நீங்களும் இந்த டைம்ல பண்ணீங்க அப்படின்னா கூடுதலா சிறப்பான பல பலன்கள் கிடைக்கும் தொழில் ரீதியாக இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் தொழிலில் நல்ல வருமானம் நிரந்தரமான வருமானம் புது புதிய வருமானங்கள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் வெற்றியாகி இவ்வளோ நாளாக தடைகள் இருந்த விஷயங்கள் எல்லாமே அந்த அந்த தடைகள் எல்லாமே பிளாக் பண்ணி வருமானம் தானாக தேடி வரக்கூடிய காலகட்டமாக தான் அது இருக்குது அதாவது பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதமாக தான் இருக்குது பன்னெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு சூரியன் இருந்தால் கூட அது ஒரு நிரந்தர வருமானமாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது கோடிய செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல நீச்சமாக இருக்கார் பார்ட்னர்ஷிப் மூலியமாக இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் வந்து சுமூகமான முறையில் உங்களுக்கு அதெல்லாமே சால்வ் ஆகும் அதே மாதிரி கடன் ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களையவே ஏமாற்றி ஏதாவது வாங்கிக்கிறதுக்கு உண்டானது இல்லைனா உங்களை மிஸ்யூஸ் பண்ணுறது உங்கள் கையெழுத்தை மிஸ்யூஸ் பண்ணுறது உங்களுடைய ஃபோன்ஸை ரெக்கார்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மகர ராசிக்காரங்க பொதுவாகவே எல்லாத்தையும் ஈஸியாக நம்பக்கூடிய நபர்களாக இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாதம் கோச்சாரத்தில் சனி புதனை பார்க்குது உங்களுக்கு ஒன்பது கூட வரும் புதனா இருக்கனால உங்களோட பேரை வந்து சில பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அவங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க நீங்க ரொம்ப நல்லவருன்னு உங்களுடைய மனசாட்சிக்கு மட்டும் தெரிஞ்சா போதும் மற்றவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை அதனால கவனமாக இருங்க ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஏமாந்து ஆறு கூட சனியுடைய புதன் வந்து பதினொன்றில் இருக்கார் ஆனால் சனியுடைய பார்வையில் இருக்கார் ஆனால் ஆறு கூடைய வரை ஒன்பதாம் அதிபதியாகவும் இருக்கார் அதாவது உங்களுக்கு வந்து வேலையில் நீங்கள் கவனமாக இருந்துட்டிங்கனாலே போதுமானது ஆனால் அதே நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்குலாம் வந்து ப்ரொமோஷன் ஆகி ஃபாரினுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து அதுக்கு உண்டான காலகட்டம் தான் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வரும் நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம்ங்க அதே மாதிரி பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசியை வரைக்கும் லாபஸ்தானமாக இருக்குது குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலை குறிக்கக்கூடியதெல்லாம் பதினொன்றாம் ஸ்தானம் தான் பதினொன்னாம் இடம் தான் ஸோ புதனே வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு வந்து பெரிய லாபம் அதிர்ஷ்டம் இது எல்லாமே தானாக தேடி வரும் தொட்டது எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய தான் ஆனால் சனியோடைய பார்வை இருக்குது உங்களுடைய ராசி அதிபதியோடைய பார்வை இருக்குது இந்த கோச்சாரத்தில் வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி புதன் அதாவது பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசி அதிபதி வந்து புதனை பார்க்கறதுனால உங்களை விட இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறவங்க உங்களை ஏமாத்திருவாங்க அதுக்கு நீங்கள் இறையாகாதிங்கன்னு நான் சொல்ல வரேன் ஓகேங்களா உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப அலர்ட்டாகவும் அவேர்னஸாகவும் இருக்கணும் அது ரொம்ப ரொம்ப சிறப்பு அதே மாதிரி பெரிய லெவல்ல இருக்கு அதாவது நிறைய நன்மைகள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு தான் இது ஒரு ரொம்ப ஜாக்பாட்டுன்னே சொல்லலாம் அந்தளவுக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் உறுதியாக உண்டு படிக்கக்கூடியவங்க படிப்பில் நல்ல ஆர்வம் செலுத்தக்கூடிய அமைப்பு புது புதிய முயற்சிகளை எடுத்து நீங்களே தானாக படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஆர்வம் நிறையா வரும் ஞாபகத்திறன் நல்லா வரும் நல்ல ரேங்க் எடுக்கக்கூடிய அமைப்பு உயர்கல்வி படிக்கிறவங்களுக்குலாம் வந்து நல்ல மார்க்கு நல்ல ஸ்கோர் எடுத்து படிப்பு முடிச்சுட்டு வெளியில் உண்டான அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்குலாம் வேலை கிடைக்க இவ்வளோ நாளாக ஒரு நல்ல வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைச்சிருங்க வேலைக்காக வெளியூரோ அல்லது வெளி மாநிலமோ வெளிநாடோ இந்த மாதம் போ போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது முக்கியமாக ஆஞ்சநேய வழிபாடும் காளி வழிபாடும் பண்ணுங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து ஆஞ்சநேய வழிபாடும் காளி வழிபாடும் பண்ணுங்கள் உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது என்ன விஷயம் எடுத்தாலும் அது சக்ஸஸுங்க ஒரு சிலருக்கெல்லாம் வந்து வாகன பிராப்தம் இருக்குது புதுசாக சு நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ப்ரொசீஜர் பண்ணுங்கள் இ நீ தொட்டது எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு வாகனங்கள் வாங்கக்கூடியது இருக்குது பொதுவாகவே மகர ராசிக்கு நாலு ஏழாம் இடத்துல இருக்காரு உங்களுடைய அதிர்ஷ்டமான கிரகம் சுக்கரன் வந்ததை பார்க்குறாரு பார்க்கிறாரு நீச்சமானாலும் நீச்ச பங்க ராஜயோகம் இருக்குவருமா இருக்கனால வீடு வாங்கக்கூடியது வாகனம் வாங்கக்கூடியது ஒரு தொழிலுக்காக இடம் வாங்கக்கூடியது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் நடக்கிறதுக்கு இவ்வளவு நாளாக தேடிட்டு இருப்பீங்க அது எல்லாமே இந்த மாதம் உண்டான அமைப்புகள் இருக்கு அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்க அதே மாதிரி பெரிய லெவலில் வரதுக்குண்டான விஷயங்களும் உங்களுக்கு தானாகவே தேடி வந்துடும் அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது வந்து ஒரு சூப்பரான மாதம் உங்களுக்கு இவ்வளோ நாளாக பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிரும் எதிரிகள் எல்லாமே தானாக அடங்கி போகக்கூடியது உங்களுடைய கை வந்து மேலோங்கி இருக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து புதிய வாய்ப்பு மேலதிகாரியுடைய பாராட்டுகள் அரசாங்க விருதுகள் இது எல்லாமே தானாக கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கு கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு எதை தொட்டாலுமே பொண்ணாகிறது எதை தொட்டாலுமே சக்சஸ் ஆகிறது அதே மாதிரி ஏன்னா சுக்கரன் வந்து உங்களுடைய ராசி அமைப்புலேயே உட்கார்ந்து அஞ்சு குடையவரும் பத்து குடையவரும் சுக்கரன் வந்து கலைத்துறை வைக்கி அவர் வந்து உட்கார்ந்து இருக்கும்போது பதினொன்னாம் இடத்துலையும் புதன் இருக்கு நடிப்பு கலை அதாவது பாடுறது இசை இந்த மாதிரி எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி ஒட்டுமொத்த கலைத்துறைக்குமே வந்து இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்கு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது நல்ல பிஸ்னஸாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி நல்ல இன்கம் வரக்கூடியது தொட்டதெல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் ஏழரை சனியும் முடியக்கூடிய காலகட்டம் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்